வணக்கம். உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். நான் உங்கள் vetrivel guruji முருகன் உபாசகர். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, அடமானம் அடகு வச்ச நகை மீட்டு வீட்டுக்கு வரதுக்கான ஒரு எளிமையான பரிகாரம் தான் நான் சொல்ல போகிறேன் உங்களுக்கு. எப்படின்னா, நீங்கள் அடமானம் வச்சுருப்பீங்க, பேங்க்கில் வச்சுருப்பீங்க, இல்லை சேட்டுக்கடையில் வச்சுருப்பீங்க, இல்லை ஏதாவது ஒரு இடத்துல வச்சுருப்பீங்க, அடமானத்துக்குன்னு வச்சுருப்பீங்க நகையை. ஒரு பத்து பவுன் பாஞ்சு பவுன் வீட்டில் வச்சுருக்க முடியாது, ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. ஒரு ஏற்ற மாதிரி நம்ம வைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அடமான கடையில் பேங்க்லையாச்சும் வைப்போம், இல்லை சேட்டு கடையிலையாச்சும் வைப்போம். அந்த நகையை வந்து மீட்கிறதுக்கான ஒரு பரிகாரம் தான் இப்போ சொல்ல போகிறேன். இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா நகை வந்து மீட்டுடலாம். ஏதாச்சும் ஒரு வழியில் வந்து உங்களுக்கு பணம் ரெடி ஆகும். பணம் ரெடி ஆகினாலும் அந்த நகையை மீட்கிறதுக்கு வழி காமிச்சு விடும். நான் சொன்ன மாரி செய்யுங்க. இப்போ நீங்கள் பேங்க்கில் வச்சுருப்பீங்க, பேங்க்கில் வச்சதோட ரசீது கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. ரசீதுனா ஒரு சீட்டு கொடுத்துருப்பாங்க, ஒரு அட்டை மாரி கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த அட்டை நம்மளுக்கு வேணும். அப்படி நீங்கள் பேங்க்கில் வைக்கல, சேட்டுக்கல்ல வச்சிங்கன்னா சேட்டுக்கல்ல வச்சு அந்த சீட்டு இருக்கும், சீட்டு மாரி கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த சீட்டு நம்மளுக்கு வேணும். எதுக்கு இருந்தாலும் உங்களுக்கு பேங்க்கில் வச்ச அட்டை இருந்தாலும் ஓகே, இல்லை உங்களுக்கு வந்து சேட்டுக்கல்ல வச்ச சீட்டு இருந்தாலும் எது இருந்தாலும் உங்களுக்கு எந்த அந்த நகைக்கான ஆதாரம் நம்மக்கிட்ட இருந்துக்குது இல்லையா, அந்த அது எடுத்து வந்து வச்சிங்க. வச்சுன்னு என்ன பண்ணுறீங்க, ஒரு சவுத்தாள் கவர் போகணும். சவுத்தாள் கவர்னால் மைக்கோ கவர். அந்த அட்டையை அது உள்ளே வைக்கிறதுக்கானது அதை வச்சே வந்து நல்லா உரப்பான கவராக வேணும். ஒரு ரெண்டு மூணு கவர் வாங்கிக்கிங்க சவுத்தாள் கவர். ஆனால் வெள்ளையாக இருக்கணும் பார்க்கறதுக்கு. உள்ளே வைக்கிற பொருள் வெளியே தெரியணும். அந்த கவர் உள்ளே வைக்கிற பொருள் வந்து நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியணும். அந்த அளவுக்கு வந்து கவர் பார்த்து வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, ஒரு சட்டி பானை விற்கிற கடையில் போய்ட்டு ஒரு சின்னதாக ஒரு பல்லா மாரி ஒன்று வாங்கிக்கிங்க. பல்லானா ஒரு மொந்த மாரி இருக்கும், ஒரு அடி இருந்தால் போதும். அந்த அளவுக்கு வந்து ஒரு பானை ஒன்று சின்னதாக வாங்கிக்கிங்க. வாங்கிக்கின்னு ஒரு மண் அகல் ஒன்று வாங்கிக்கிங்க, சின்னதாக, சின்ன சைஸில் இருந்தால் போதும். வாங்கி எடுத்து வந்து வீட்டில் வச்சுருங்க. என்ன பண்ணுறீங்க, இந்த பானையை வந்து ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி நல்லா அலம்பிடுங்க. அலம்பிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, பானையை எடுத்து மாதிரி நடு வீட்டில் வச்சுருங்க. பூஜை ரூமில் வச்சு அதை சாயாத அளவுக்கு ஏதாச்சும் கீழே வச்சு அது மேலே வச்சுருங்க. ஏன்னா அந்த பானை சாயக்கூடாது, இப்படி இப்படி வச்சு அப்படியே நிலைக்க நிற்கணும். ஏதோ உங்கள் ஐடியா பண்ணி கீழே எதா வச்சு அது மேலே வச்சுங்க. பானையை வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு வந்து கல் உப்பு அதில் கொட்டணும். அந்த பானை உள்ள கல் உப்பை கொட்டிட்டு கொட்டிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, இந்த சீட்டு இருக்குது இல்லையா, இந்த மைக்கா கவர்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறீங்க பார்த்தீங்களா, இந்த நகை சீட்டை எடுத்து அந்த மைக்கா கவர் உள்ள வச்சுருங்க. மைக்கா கவரில் வச்சு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, ஒரு வெள்ளை தாள் ஒன்று எடுத்துங்க. எடுத்து என்ன பண்ணுறீங்க, அதில் வந்து உங்களோட குலதெய்வம் பேர் மேலே எழுதுங்க. குலதெய்வத்தோட பேரை எழுதிட்டு இந்த நகை எந்த இடத்துல வச்சுக்கிறேன், எந்த இடத்துல வச்சுக்கிறேன், பேங்க்கில் வச்சுக்கிறேன், இந்த நகை பேங்க்கில் வச்சுக்கிறேன், இந்த நகை வந்து சீக்கிரமாக நம்ம வீட்டுக்கு வரணும், மீட்டு நம்ம வீட்டுக்கு வரணும்னு எழுதணும். எந்த இடத்துல வச்சுக்கிறீங்களோ அந்த பேரை போடணும். இல்லை பேங்க்குனா பேங்க்கு பேர், சேட்டு கடையிலனா சேட்டு கடை பேர், கடை பேர் இருக்கு இல்லையா, அந்த இது அதுபோல் அதை இப்போ எழுதி அந்த நகை மீட்டு சீக்கிரம் வீட்டுக்கு வந்துடணும்னு எழுதி என்ன பண்ணுங்க, நல்லா நம்பிக்கையாக நல்லா ப வேண்டிக்கின்னு என்ன பண்ணுறீங்க, நல்லா மடிச்சிங்க. மடித்து அந்த இந்த இப்போ சீட்டை எடுத்து அது உள்ளே வச்சுருங்க. அந்த கவர் மைக்கா கவர் இருக்குது இல்லையா, அதில் வச்சு இந்த மைக்கா கவரு அந்த உள்ளே வச்சுக்கிறது வந்து நகை நகை ரசீது சீட்டு இருக்குது இல்லையா, அது நீங்கள் இப்போ எழுதின சீட்டு, இதை எல்லாத்தையும் ஒன்றா வச்சு மடித்து பின்னடிச்சிங்க. பின்னடித்து, ஏன்னா இந்த உப்பு உள்ளே வைக்க போகிறோம், அந்த பானை உள்ளே வச்சுன்னா என்ன பண்ண, இந்த உப்பு ஈரம் பூரா அதில் இறங்கி அந்த சீட்டு நனையக்கூடாது. அந்த அளவுக்கு வந்து நீங்கள் பத்திரமா வந்து அதை நல்லா கவர் பண்ணிக்கோங்க. அந்த சீட்டு வந்து நனையாத அளவுக்கு பார்த்துக்க வேண்டியதுதான். அப்படியே என்ன பண்ணுறீங்க, அந்த பானை உள்ள உப்பு மேலே வச்சுருங்க. வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, அப்படியே வந்து ஒரு மூணு குண்டு மஞ்சள் வேணும் நம்மளுக்கு. குண்டு மஞ்சள்னால் அந்த தேய்ச்சி குளிப்பாங்க இல்லையா, மூஞ்சிக்கெல்லாம் தேய்ச்சி குளிப்பாங்க, அந்த குண்டு மஞ்சள் வந்து ஒரு மூணு வேணும். அந்த மஞ்சளை எடுத்து உள்ளே போட்டுருங்க. அடுத்தது என்ன பண்ணுறீங்க, ஏலக்காய், நல்லா தரமான ஏலக்காய், எப்படின்னா ஒரு நல்லா பச்சையாக இருக்கணும், இப்போ இது தரமான ஏலக்காய். அந்த ஏலக்காயில் ஒரு ஒன்பது பீஸ் எடுத்து அது உள்ளே போட்டுருங்க. போட்டுட்டு என்ன பண்ணுறீங்க, உப்பு வந்து இன்னும் கொஞ்சம் எடுத்து அது உள்ளே கொட்டுங்க. கொட்டி அந்த பானைக்கு மேலே அந்த வாபாரம் வாய் இருக்குது இல்லையா, பானை வாய், அதுக்கு மேலே வந்து இப்படி கோபுரமாக லைட்டாக இப்படி வர மாதிரி வச்சுங்க சுற்றியும் மேலே வந்து. அதுக்கப்புறம் லைட்டாக மட்டம் தட்டிட்டு ஒரு அந்த அகல் வச்சுக்கிறீங்க இல்லையா, அகலை எடுத்து மேலே வச்சுருங்க. வச்சு இதுக்கு போட வேண்டிய திரி வந்து பஞ்சு திரி போடணும். பஞ்சு திரி போட்டுட்டு இதுக்கு ஏற்றுற எண்ணெய் என்ன எண்ணெய்னா தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் வந்து அரை லிட்ரு வாங்கி வச்சுக்கிங்க. அரை லிட்ரு வாங்கி வச்சு இந்த விளக்கு எப்படி பார்த்து எரியணும்னா கிழக்கு பார்த்து எரியணும். பூஜை ரூமில் வைக்கிறீங்களா, கீழே வச்சிங்க, அந்த பானை கீழே வச்சு அதுக்கு மேலே அந்த விளக்கு வைக்கிறீங்களா, உப்பு கொட்டி விளக்குல வந்து பஞ்சுத்திரி போட்டு தேங்காய் எண்ணெயை வந்து ஊற்றி பஞ்சத்திரியில் நல்லா நுமுட்டி பணம் அந்த எண்ணெய் வந்து வழியக்கூடாது. அந்த விளக்குல ஊற்றுறீங்களே அகலில் எண்ணெய் வழிஞ்சு போகக்கூடாது. கரெக்டாக ஒரு மட்டமாக ஊற்றிங்க. ஊற்றி இந்த தே திரியை வந்து பற்ற வச்சுருங்க. பற்ற வச்சு நல்லா வேண்டிக்கிங்க. அது மட்டும் ஏறிட்டோம். இதை செய்கிறது எப்படி செய்கிறீங்கன்னா, முதல்ல தொடங்கும் போது நீங்கள் நல்ல நாளாக பார்த்து தொடங்குங்க. முத முதல்ல வந்து நீங்கள் இந்த தீபம் ஏற்ற போகிறீங்கன்னா நல்ல நாளாக பார்த்து இந்த தீபத்தை ஏற்றுங்க. ஏற்றுனீங்கன்னா தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம் தொடர்ந்து ஏற்றினே வாங்க. வந்தீங்கன்னா அந்த நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்சதுன்னா முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, இந்த விளக்கு எடுத்து கையில் எடுத்துங்க. இந்த உப்பு, அது உள்ளே இருக்கிற சீட்டு இருக்குது இல்லையா, ரசீது, இந்த இதை வந்து கீழே கையை விட்டு எடுத்தீங்கன்னா உள்ளே வச்சுக்கிற கவரை எடுத்துடலாம். எடுத்து அந்த கவரை தட்டிட்டு அந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு பிரித்து அந்த சீட்டெலாம் எடுத்து வச்சுருங்க. வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, இந்த உப்பு இந்த இந்த பானை இருக்குது இல்லையா, உள்ளே உப்பு பானைலாம் இப்போ வச்சுக்கிறீங்க இல்லையா, இந்த இதை என்ன பண்ணுறீங்க, எடுத்து போய் ஓடுற தண்ணி எப்படி எப்படி நம்ம ஆறு இருக்குது இல்லையா, ஆற்றுல போட்டுடலாம். இல்லை கடல் இருந்தால் கடலில் போட்டுடலாம். போட்டு என்ன பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் இந்த சீட்டில் எடுத்து வைக்கிறீங்க இல்லையா, எடுத்து வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வழியில் உங்களுக்கு வந்து பணம் நகை மூக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து வழி காமிச்சு விடும். எப்படி காமிச்சோன்னா, நீங்கள் பணமே இல்லாத இருப்பீங்க, யாராச்சும் மூலியத்தில் உங்களுக்கு பணம் வந்து அந்த நகையை மூக்கிறதுக்கு நம்மளுக்கு தேடி வரும். பணமே வந்து நம்ம கிட்ட கொடுக்கறதுக்கு ஆள் தேடி வருவாங்க. அது இப்போது நீங்கள் நான் சொன்ன மாரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த நகையை மூக்கிறதுக்கு வழி கிடைக்கும். இது வந்து ஒரு தாந்திரிக பரிகாரம் தான். இப்போ இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து நகை மீட்கிறதுக்கான வழியை வகுத்து கொடுக்கும். அப்படி அந்த நகை மீட்டு எடுத்துன்னு வந்தீங்கன்னா என்ன பண்ணுறீங்க, மறுபடியும் உப்பில் போட்டு பெரட்டி என்ன பண்ணி இப்போ ஒரு கொஞ்ச நேரம் சென்று எடுத்து தண்ணியில் அலம்பிட்டு எடுத்து பீராவில் வச்சுருங்க. துடைச்சிட்டு வச்சிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து அடமான கடைக்கு போகாது, வீட்டிலே தங்கிவிடும் நகை. அதுக்கப்புறம் நகையை சேர ஆரம்பிச்சிடும். நம்ம புது நகை எடுத்தாலும் அது கூட வச்சிடலாம். எடுத்துன்னு வந்தாலும் உப்பில் போட்டு செத்த நேரம் சென்று தண்ணியில் அலம்பிட்டு எடுத்து வைங்க. வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நகை சேர்ந்துக்கினே இருக்கும். மறுபடியும் அடமான கடைக்கு திரும்பி போகாது. நான் சொன்ன மாதிரி செய்யுங்க. செஞ்சு உங்களோட வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பாருங்கள். நன்றி, வணக்கம்.